அப்பு என்கின்ற அகஸ்டின் அற்புதராஜ், நாம் தமிழர் கட்சி nagapattinam மண்டல செயலாளர்.
அண்ணா வணக்கண்ணா. நாம் தமிழர் கட்சியிலேருந்து நாகை மாவட்டத்திலேருந்து விஜய் அண்ணன் கட்சி இருக்குல்ல தவெக, அதில் போய் வந்து 1000க்கு மேற்பட்ட உறவுகள் வந்து இணைஞ்சிருக்கிறதா வந்து தகவல் போயிட்டு இருக்கலாம். அது எந்த அளவுக்குண்ணா உண்மை?
வணக்கம். ஆமாம், நேற்று வந்து nagapattinam யாழிசை மண்டபத்தில் நடந்த விஜய் கட்சி உறுப்பினர் சேர்க்கை கூட்டத்தில் இணைஞ்சதாக தகவல் பார்த்தேன். அனைத்து ஊடகத்துலேயும் வந்திருக்கு. அது முற்றிலும் பொய்யான செய்தி. ஏன்னு கேட்டிங்கன்னா, தந்தி தொலைக்காட்சியில் சொல்லியிருக்காங்க 1000க்கும் மேற்பட்டவர்கள் இணைந்தார்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் எல்லா ஊடகங்களும் எடுத்து பரப்பியிருக்கு. அதனால் நான் விசாரித்து பார்த்த அளவில் ஒரே ஒரு நபர்களோட நாம் தமிழர் கட்சி வந்து விலகலை. நான் வந்து ஒரு 50க்கும் மேற்பட்ட புகைப்படம் எனக்கு வந்துச்சு. அதை நம்ம கட்சியில் உள்ளவங்க 25க்கும் மேற்பட்டவங்களுக்கு நான் அந்த புகைப்படத்தெல்லாம் அனுப்புனேன். இதில் யாரும் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சிக்காரங்க இருக்காங்களா அப்படின்னு நான் கேட்டேன். எல்லார்ட்டையும் எனக்கு திருப்பி வந்த பதில் வந்து யாருமே இல்லை அப்படிங்கிறது தான். இந்த நாகை மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு எனக்கு 95% தெரியும் யார் யார் கட்சியில் இருக்கா இல்லை அப்படிங்கிறது தெரியும். அப்படிப்பட்ட எனக்கு நான் பார்த்த உடனே நான் புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் நான் நம்ம உறவுகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அதேமாரி ஒரு நபர்களோட போகல. அதனால தான் நான் ஒரு பதிவு ஒன்று போட்டேன். இதே போல் சவால் விடுகிறேன், ஒரு ஆளோட உறுப்பினர் அட்டை இருந்தால் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்கிறேன். இது வந்து திட்டமிட்ட சதி. ஏன்னா இதில் வந்து இந்த கட்சியில் வந்து நேற்று இணைஞ்சவங்க வந்து 1000 பேருங்கிறாங்க. ஆனால் அந்த யாழிசை மண்டபத்தில் 200 பேர் தான் அமர முடியும். அப்படிப்பட்ட நிலை இருக்கப்ப எப்படி 1000 பேர் வர முடியும்? அந்த கேள்வி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் nagapattinam அக்கரைப்பேட்டையை சேர்ந்த எஸ்கேஜி சேகர் என்பவர் வந்து திமுகவிலிருந்து விலகி நடிகர் விஜய் கட்சியில சேர்ந்திருக்காரு. அதுதான் உண்மை. அவரு தான் அங்கிருந்து மகளிரை அழைச்சிட்டு வந்திருக்காரு, தம்பிகள் இளைஞர்களை அழைச்சிட்டு வந்திருக்காரு, பெருங்கூட்டத்தோட வந்திருக்காரு. கிட்டத்தட்ட 120லேருந்து 150 பேரோட வந்திருக்காரு, வந்து இணைஞ்சிருக்காரு. அவர் எந்த கட்சியில வந்திருக்காரு? இன்றைய ஆளுங்கட்சி திமுக, ஸ்டாலின் முதலமைச்சர் இருக்காருல்ல, அந்த கட்சியிலேருந்து வந்திருக்காரு. அப்ப இவங்க என்ன பண்ணணும், ஆளுங்கட்சியிலேருந்து வந்து இணைந்தார்கள் அப்படின்ட்டு தான் போடணும். அது இல்லாம திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்து இணைந்ததா பொய் செய்தியை பரப்பியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னு நம்ம ஆராய்ந்து பார்த்தோம்னா, இந்த சுகுமார் இருக்கார்ல, நடிகர் விஜய் கட்சியோட மாவட்ட செயலாளர், அவர் வந்து திமுகவின் ஆதரவாளர். எப்படி அவர் ஆதரவாளர்? விஜய் கட்சியில இருந்தாலும் திமுகவின் ஆதரவாளர். எப்படி ஆதரவாளர்? அவர் வந்து 2019 நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், 2021 சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், 2024 நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இந்த விஜய், நடிகர் விஜய் மாவட்ட செயலாளர் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணியிருக்காரு, நாகை மாவட்டத்தில் உள்ள ரசிகர்லாம் என் தன் பக்கம் தான் இருக்காங்க, என்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஓட்டு வங்கி இருக்கு அப்படின்னு இந்த திமுக கூட்டத்தை சொல்லி நம்ப வச்சு இந்த வாக்குகளை பூரா அந்த திமுகவுக்கு செலுத்த வச்சிருக்காரு. இதுதான் நடந்த உண்மை. அதனால அங்கேருந்து என்ன பண்ணியிருக்காரு, காசு வாங்கியிருக்காரு, கையூட்டு பெற்றிருக்காரு. ஒரு ஒரு தேர்தலையும் 2019 21ல 24ல நிறைய காசு வாங்கி பழக்கப்பட்டவர். அவர் இன்னைக்கு வேணா தாவக்காவுக்கு வேணா மாவட்ட செயலாளராக இருக்கலாம், ஆனா அவர் உண்மையிலேயே திமுகவின் கைகூலியா இருக்காரு. அதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா பணம் வாங்கின கையை விடுமா? விடாது. அதனால என்ன பண்றாரு, அந்த அந்த விசுவாசத்துல தனக்கு வந்து படியளக்கக்கூடிய திமுக மாவட்ட செயலாளரை ஒரு களங்கம் ஏற்படுத்தக்கூடாது. ஏன்னா அந்த மாவட்ட திமுகவின் மாவட்ட செயலாளர் இருக்கிற ஊர்ல தான் அந்த எஸ்கேஜி முருகன் சேகருங்கிற அண்ணன் வந்து பெரும் படையோட வந்து நேற்று நடந்த கூட்டத்தில் வந்து சேர்றாரு. அப்ப அந்த திமுகவிலேருந்து விலகுனாங்கன்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக நாம் தமிழர்னு பதிவு பண்றாரு. இதை யாரு பதிவு பண்றான்னு கேட்டீங்கன்னா, தந்தி டிவி. தந்தி டிவியில ஸ்ரீதர்னு ஒரு சகோதரர் இருக்கார். அவரு தான் முதல்ல போய் செய்தி எடுக்கிறார். எடுத்த உடனே அவருக்கு தெரியும் அவர் யாரு, தந்தி டிவி ஸ்ரீதர், அவர் திமுக கட்சிக்கார். ஒரு மதிப்பு மிக்க ஊடகவியலாளராக அவர் செயல்படலை. அவர் என்ன பண்ணியிருக்காரு, திமுகவின் மாவட்ட செயலராக செயல்பட்டிருக்காரு. ஜனநாயகத்தின் 4ஆம் தூண் ஊடகம். அதுல ஊடகத்தில் ஒரு தர்மம் இருக்கணும், ஒரு நேர்மை இருக்கணும், ஒரு நியாயம் இருக்கணும். எல்லாத்தையும் புறந்தள்ளி விட்டு உண்மையா அவர் செய்தி வெளியிட்டு என்ன செஞ்சிருக்கணும், நம்ம நாகப்பட்டினம் அக்கரைப்பேட்டையிலிருந்து எஸ்கேஜி சேகர் தலைமையில் ஏராளமானோர் ஆளுங்கட்சியிலிருந்து இணைந்தனர் அப்படின்னு செய்தி போட்டிருக்கணும். ஆனால் அவர் வந்து அந்த திமுக மாவட்ட செயலாளர்கிட்ட ஏதோ சலுகைகளை பெற்றுக்கொண்டு இல்லை சமரசம் ஆகி இந்த தந்தி டிவி ஸ்ரீதர் அவர்கள் என்ன பண்றாரு, அந்த போக்கே மாத்துறாரு. நாம் தமிழர் கட்சியிலிருந்து 1000 பேர் இணைந்தனர் சொல்லி செய்தியை போடுறாரு. அது நான் விசாரிச்ச அளவுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த செய்தியை வந்து அந்த குழுக்கள்ல போடுறாரு. எந்த அவங்க ஊடக குழுக்கள் இருக்கும்ல, அதுல வந்து இவர் மட்டும் தான் வந்து எடுக்கிறாரு. இவர் மட்டும் வந்து எடுக்கிறாருன்னா இந்த திமுக ஊடகம் இருக்குல்ல, அந்த சன் டிவி, அந்த கலைஞர் டிவியோட வந்து எடுக்கிறாரு. இந்த தந்தி டிவிக்காரு எடுத்து இவர் வந்து அந்த ஊடக குழுல போடுறாரு. போட்டோன்னே என்ன பண்ணுவாங்க, இந்த தந்தி டிவியில் ஓடுது பாஸ் நியூஸ். போட்டோன்னா அடுத்த டிவியில் கேட்குறாங்க, என்னப்பா நாகப்பட்டினத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கல என்ன பண்றாங்க, இவங்க அவசர அவசரமாக இவங்க அந்த குழுவில் போட்டிருந்த செய்தியை எடுத்து எல்லாம் பரப்புறாங்க. இஷ்டத்துக்கு ஒரு டிவியில் 500 பேர், ஒரு தொலைக்காட்சியில் 300 பேர், ஒரு தொலைக்காட்சியில் 100 பேர் அப்படின்னு அவங்க மனசுல பட்டதை எடுத்து பரப்புறாங்க. உண்மைக்கு மாறா பரப்புறாங்க. இதுக்கெல்லாம் காரணமாக யார் இருக்காரு? இந்த தந்தி டிவியோட தொலைக்காட்சியோட நிருபர் இருக்காரு. நம்ம கேட்கறது, உங்களுக்கு அப்படி என்ன அந்த நாம் தமிழர் கட்சி செஞ்சிச்சு சொல்லுங்க? இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உறுதியாக போராடியதை தவிர இந்த நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கு என்ன பாதகத்தை செஞ்சிச்சு? ஹைட்ரோ கார்பன் மீத்தனுக்காக போராடி இருக்கு, மீனவர் பிரச்சனைக்காக போராடி இருக்கு, கஜா புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போராட்டம் நடத்தியிருக்கு, மின்சார உயர்வு கூட்டிட்டுன்னு சொல்லி போராட்டம் நடத்திருக்கு, சொத்து வரி உயர்வு கூட்டிட்டுன்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்திருக்கு, காவிரியில தண்ணி வரலன்னு சொல்லி போராட்டம் நடத்திருக்கு, சிபிஎல் நிறுவனத்தை இங்கேருந்து அகற்றணும்னு சொல்லி போராட்டம் நடத்தியிருக்கு, அங்க பாதிக்கப்பட்ட நில உரிமையாளர்களுக்கு விவசாயிகளுக்காக போராட்டம் நடத்தியிருக்கு. இந்த காரைக்கால் போர்ட்டு, இந்த கரிய அந்த நாகை மாவட்டம் பூரா எல்லாம் படர்ந்து கிடக்கு, அதை வந்து நீக்கணும்னு சொல்லி போராட்டம் நடத்திருக்கு. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உறுதியாக நிற்கிறக்கூடிய நாம் தமிழர் கட்சி நீங்க எதுக்கு களங்கப்படுத்துறீங்க? எதுக்கு இப்படி களங்கப்படுத்துறீங்க? அதெல்லாம் வந்து பெரிய கேள்வியா இருக்கு.
நாகப்பட்டினத்தை வந்து குறி வச்சு இந்த இதுமாரி இப்போ அவதூறு பரப்புரை செய்ய வேண்டிய காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க? இவ்வளவு மாவட்டங்கள் இருக்கு, நாகை மாவட்டத்தை மட்டும் குறி வச்சு இந்த மாதிரி செஞ்சிருக்காங்களே.
ஆமாம், நாகப்பட்டினம் மாவட்டம் நாம் தமிழர் மாவட்டமாக இருக்குது. அதுதான் அவங்களுக்கு கண்ணை உறுத்துது. ஏன்னா கடந்து முடிந்த பல தேர்தல்களாக இருக்கட்டும், கடந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், தங்கச்சி கார்த்திகா வந்து இங்கே ஒரு தீவிரமான பிரச்சாரம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் கணிசமான பெருவாரியான வாக்குகளை வாங்கினாங்க. அதெல்லாம் கண்ணை உறுத்துது. அதனால் அவங்களுக்கு வந்து அந்த நாம் தமிழர் கட்சி ஒரு குறை சொல்லிடணும், ஒரு உண்மைக்கு புறம்பான செய்தியை அந்த மக்களிடத்துல பரப்பி ஒரு அசிங்கப்படுத்தணும், ஒரு களங்கப்படுத்தணும் அப்படின்னு தான் இருக்குது. நான் இந்த விஜய் கட்சி மாவட்ட செயலாளரை சொன்னேன்ல, அவர்லாம் வந்து உங்கள் கட்சிக்கு நீங்கள் உண்மையாக இருங்க, உங்கள் கட்சி உண்மையாக இருங்க. இவ்வளோ நாள் தான் காசு வாங்கினீங்க, இனிமையாவது நீங்கள் உங்கள் கட்சிக்கு உண்மையாக இருங்க. நான் நடிகர் விஜய்க்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். என்ன நீங்கள் சொல்கிறீங்க கொள்கையில் பாசிசம் பாயாசம் அப்படின்னு கொள்கையாக சொல்கிறீங்க. நீங்கள் உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் பாய்சன், பொய்ய புரட்டை பரப்பக்கூடிய நீங்கள் பாய்சன். நீங்கள் உங்கள் கட்சிக்கு தலைமை மாவட்ட தலைமைகளுக்கு நல்லதை சொல்லி கொடுங்க, பொய்ய புரட்டை எல்லாம் சொல்லாதீங்க. நாங்கள் வந்து உங்களை போல கோமாளி கூட்டம் இல்லை, சீமானின் தம்பிகள் போராளி கூட்டம், எதையும் செய்வோம். அதனால் நீங்கள் செஞ்சது வந்து that is wrong bro. இதெல்லாம் வேண்டாம் ப்ரோ, இந்த பொய்யும் புரட்டும் வேணாம். நேர்மையான அரசியலுக்கு வாங்க, கருத்தியலை சொல்லுங்க, கருத்தியலை எங்களை எதிர்கொள்ளுங்க. எங்கள் எதிரே நீங்கள் நிற்க முடியாது.
இந்த சீமானுக்கு எதிராக வந்து விஜய் வந்து பெரிய வளர்ந்துருவார் 2000 தேர்தலில் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்காங்களே எல்லா ஊடகங்களும். இது வந்து திமுகவோட வேலையா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை வந்து விஜய்க்கு வந்து ஒரு மாசு இருக்கு, அவங்களுக்கு வந்து பார்வையாளர்கள் அதிகமாக கிடைக்கணுங்கிறதுனால அந்த ஊடகங்கள் பரப்புறாங்களா?
பெரும் உச்சபட்ச நடிகர். நம்ம வந்து நடிகர் வந்தால் என்ன, இந்த கிராமம் இங்கே வந்து இப்போ அவருக்கு கீழே உள்ள நடிகர்லாம் வந்தால் கூட இந்த ஊர் தாங்காது. இதான் நிலைமை. திரிஷா வந்தால் இங்கே 15 லட்சம் பேர் கூடாதா? சிரஞ்சீவி தெலுங்கானாவில் கட்சி ஆரம்பித்தார், கிட்டத்தட்ட 25 லட்சம் பேர் இருந்தாங்க. விஜயகாந்த் ஐயா கட்சி ஆரம்பித்தாங்க, கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கு மேற்பட்டவங்க இருந்தாங்க. கமலஹாசன் கோயம்புத்தூரில் கட்சி ஆரம்பித்தார், கூடாத கூட்டமாக. ஆனால் இப்போ இங்கே எல்லாம் எங்கே இருக்காங்க? கமலஹாசன் கட்சியெல்லாம் நம்ம தேடி பூத கண்ணாடி வச்சு தேடி பார்க்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. அதே போல் தான் விஜய் கட்சியும். இந்த ஒரு தேர்தலில் ஒரு மாயை, அவர் ஒரு தோற்றமாக இருக்கும். ஆனால் வாக்கு செலுத்துறதுல யாரும் வரமாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு படிநிலையாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து தத்துவம் சார்ந்து கொள்கை சார்ந்து இது நிற்கிது. இதை வந்து நீங்கள் பொய் பரப்புரை சொல்லி வீழ்த்திட முடியாது. ஏன்னா சீமான் என்ற ஒரு மனிதனால், ஒற்றை மனிதனால் ஒரு கொள்கையை சொல்லி தத்துவம் சொல்லி மிகப்பெரிய கோட்டையாக கட்டமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பொய்யும் புரட்டையும் சொல்லி நீங்கள் அதை சிதைச்சிட முடியாது.